ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ ஏற்கனவே எங்களுடைய indian 2 வெர்ஷனுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபை நம்ம பார்த்துட்டோம். ஸோ இது எங்களுடைய indian 2 உடைய செகண்ட் ஹாஃபோட வெர்ஷன். யாராச்சும் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வீடியோ பார்க்கல அப்படின்னா போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த செகண்ட் ஹாஃப் வந்துட்டு புரியும். பட் இருந்தாலுமே ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன் அதில் நாங்கள் என்ன வந்து சொல்லியிருந்தோம் அப்படின்றத. ஸோ இனிஷியலாக தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு மாதிரி சின்ன சின்ன அந்த கரப்ஷன்ஸ், லஞ்சங்கள் அதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து அப்போஸ் பண்ணுற ஒரு இடத்துல சித்தார்த் இருக்கா அப்படி. ஸோ அவர் வந்துட்டு அவரும் அவர் ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்க்கிங் டாக்ஸ்ன்ற ஒரு சேனல்லாம் வச்சுட்டு அதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சூப்பர். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சித்தார்த்துக்கு வந்துட்டு அடிமேல அடி விழுந்து ஒரு மாதிரி அவரை வந்து எல்லாரும் ஒதுக்கி வச்சிடுறாங்க. அவர் வந்து ஒரு ஒரு டாகாவே வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க, ஒரு தெருநாயா பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ சித்தார்த் வந்து ஃபீல் பண்றாரு, சார் இந்தியன் தாத்தா வந்துட்டு இருந்தாரு, அவர் இருந்தா என்ன செமையா இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு இது விட்டோம்னா நம்ம இந்தியன் தாத்தாக்கு போறோம். அவரு சைனால வந்துட்டு ஒரு பெரிய மாஸ்டரா இருப்பாரு, இந்த வர்மெல்லாம் பயங்கரமா வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிருப்பாருன்னு பார்த்தா அங்க இந்தியன் தாத்தா அவரோட கண்டிஷன் வந்துட்டு ரொம்ப கில்ட்டில் ட்ராப் ஆகி தான் பையனை தானே கொண்டுன்ற ஒரு ட்ராப்ல வந்துட்டு அவர் மாட்டி ஒய்ஃப் கூடயும் வந்துட்டு பெருசாக ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி சைனாக்கு போயிடுவார். ஸோ சைனாவில் வந்துட்டு அவர் ஒரு ஆக்சுவலாக ஒரு ஆல்கஹாலிக்காக வந்துட்டு வாழ்ந்துட்டு இருப்பாரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அவருக்கும் அங்கே இருக்கிற இன்னொரு ஒரு தாத்தாக்கும் நல்ல ஒரு நட்பும் வந்துட்டு பல வருஷங்களாக வந்துட்டு இருந்துகிட்டே வருது. ஸோ அந்த நட்பின் காரணமாக வந்துட்டு அந்த அவருடைய ஃப்ரெண்டு தாத்தா கிட்ட மட்டும் ரொம்ப வந்துட்டு ஒரு பாசமாக, பாசன்றது தாண்டி நல்ல ஒரு ஃப்ரீயாக ஜாலியாக வந்துட்டு ஒரு லைஃப் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படியே கட் பண்ணி இங்கே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வந்து நடக்க ஆரம்பிக்குது. ஸோ எலெக்ஷன் டைமில் அந்த எலெக்ஷன் அந்த மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பெரிய ஒரு ஒரு முறைகேடு நடக்குதுன்றது வந்து சித்தார்த்துக்கு வந்து சில பல க்ளூவெல்லாம் கிடைக்குது. அதை தேடி வந்து அவர் போகிறாரு. போன டைமில் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து சித்தார்த் வந்து மாட்டப்படுறாரு, மாட்டி விடப்படுறாரு. அதனால வந்து மேலும் வந்து அசிங்கப்படுறாரு. ஃபைனலாக வந்துட்டு அந்த அசிங்கத்தால வந்துட்டு இந்த மாதிரி இந்த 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 பிரச்சனையை வேணாம், புரட்சியே பண்ண வேணாம், நம்ம வந்துட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டு வந்து உட்கார்றாரு. திருப்பி கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்கம் சைனால வந்துட்டு தாத்தாவுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா. ஸோ அவருடைய ஒய்ஃப் இறந்துடுறாங்க. இறந்தோடனே அப்பப்போ வந்துட்டு ஆல்ரெடி நம்ம தாத்தா வந்துட்டு அவருடைய ஒய்ஃப் ஞாபகமாக இருந்துட்டு இருந்த காரணத்தினால சின்ஸ் அவரோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபோட இழப்பும் வந்து அவர் வந்துட்டு பாதிக்கப்பட்டுருது. ஸோ அதனால வந்து சரி ஓகே பொறுத்தது போதும், நம்ம வந்து ஈகோலாம் உடச்சி நம்மளே போய் நம்ம வந்து ஒய்ஃபை பார்க்கலாம்னு சொல்லிட்டு சைனாலேருந்து கிளம்பி இந்தியா வராரு. இந்தியா வந்ததுமே அவர் ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்ததுமே வந்து நிறையா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரே கரப்ஷன்ஸு, இந்த லஞ்சங்கள், ஊழல் எல்லாம் பயங்கரமான சில பிரச்சனைகள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறாரு. ஃபேஸ் பண்ணி ஒரு வழியாக வந்துட்டு அவருடைய வீட்டுக்கு போகிறாரு. போய் பார்த்தா வீடு வந்து பூட்டி இருக்கு, பாழடைஞ்சிருக்கு, யாருமே வீட்டில் இல்லை, ஒரே இதாக இருக்குது. சரி என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் சொல்லிட்டு சரி கிளம்பி அப்படியே ரோட்டில் போகும்போது எதாச்சியாக மறுபடியும் மனிஷா கொய்ராலா அவர்கள் வந்து மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி வந்துட்டு பரஸ்பரம் சாரி அதெல்லாம் வந்து பேசிக்கிறாங்க. பேசினதுக்கப்புறம் அவங்க மூலியமா தாத்தா அவர்களுக்கு தன்னுடைய மனைவி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து தெரிய வருது. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்கும்போது இன்னொரு பெரிய ஒரு மேட்டர் தெரிய வருது. என்ன மேட்டர்னா, தமிழ்நாட்டில் அந்த டைமில் இந்த காற்றெல்லாம் வந்து ரொம்ப மாசுபடுது, அது காரணம் வந்து பெரிய ஒரு இந்த பொல்யூஷன் பண்ணுற கம்பெனிஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் தெரிய வருது. அதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தாத்தா வந்துட்டு கம்பேக்னு பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்துட்டு ஒரு மாதிரி எனக்கெல்லாம் வம்பு வேணாம், நான் சைனாவே போறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்துட்டு மனம் உடஞ்சு போறாரு. ஏன் ரீசன் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த நாடு வந்து பெருசாக அவருக்கு எதுவுமே பண்ணலை. அவர் வந்து ஒரு வில்லன் மாதிரி பார்க்குது. நாட்டுக்கு அவ்வளோ ஒரு பண்ணியுமே, ப்ளஸ் வந்து அவர் வீட்டாருங்களே பையனே வந்து இது பண்ணல, ஒய்ஃபும் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ரொம்ப ஒரு கில்ட்டில் இருந்தவர் சரி எதுக்குடா திருப்பி வம்புன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போறாரு. போகிற டைமில் பார்த்தீங்கன்னா சித்தார்த்துக்கு மறுபடியும் ஒரு சின்ன க்ளூ கிடைக்குது. அந்த ஒரு எலெக்ஷன் அந்த மேட்டரை வச்சு ஒரு வேஷம்லாம் போட்டு போறாரு ஒரு கவரேஜ் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த கவரேஜில் மறுபடியும் வந்து கிட்டத்தட்ட மாட்டிடுறாரு வில்லன் கேங் கிட்ட. திருப்பி வந்து தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கார். அந்த டைமில் வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, அந்த பிரச்சனை காற்று மாசுலாம் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த காற்றின் மாசு காரணமாக சில பல குழந்தைகள் திடீர்னு வந்துட்டு மயக்கம் போட்டு விழுறாங்க. அண்ட் ஒரு குழந்தை தாத்தாவோட கையிலேயே வந்துட்டு இறந்துருது. அங்கே தாத்தா முடிவு பண்ணுறாரு, சரி ரைட் ஓகேடா, அடுத்த ஜென்ரேஷனும் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா நம்ம வந்து சைலண்டாக இருக்கிறதுல வந்துட்டு எந்த ஒரு நன்மை இல்லைன்னு சொல்லிட்டு தாத்தா திருப்பியும் வந்துட்டு தான் சூட்டை வந்து போட்டுக்கிறாரு. போட்டுட்டு போயிட்டு அப்படியே அந்த இடத்துக்கு போறாரு. ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் குட்டி வில்லன் வந்து நாங்கள் போட்டு தள்ளுறாரு. போட்டு தள்ளி சித்தார்த்தாவை வந்து காப்பாத்துறாரு. காப்பாற்றி அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இன்டர்மிஷன் போட்டோம். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த கதையை நம்ம சுருக்கமாக பார்த்தாச்சு. ஸோ இப்போ செகண்ட் ஹாஃபை கொஞ்சம் சுருக்கமாகவே பார்க்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்துட்டு போன பாட்டே வந்து 30 நிமிஷம் நான் பேசியிருப்பேன். ஸோ இது கொஞ்சம் ரொம்ப ஷார்ட்டாக நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். பார்க்க ஆரம்பிச்சலாமா? indian 2 உடைய செகண்ட் ஹாஃப். ஒரு வழியா தாத்தா வந்து கம்பேக் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய சித்தார்த் அவர்களுக்கு பயங்கர ஹாப்பி. சூப்பர், நான் வந்து ஆசைப்பட்டிருந்த தாத்தா ரொம்ப வந்து நான் வந்து சின்ன வயசுலேருந்து வந்து எந்த தாத்தா நான் வந்து விரும்பிட்டு இருந்தோம், எந்த தாத்தா ரொம்ப வந்து நான் ஒரு ஒரு குரு மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருந்தேனோ அவர் திருப்பி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்காரு. உட்கார வச்சு சில பல விஷயங்கள்லாம் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து சித்தார்த் அவர்களும் மனிஷா கொய்ராலா அவர்களும் வந்து தாத்தா கிட்ட சொல்றாங்க. இதான் பிரச்சனை, கம்பெனிலாம் இருக்கு, இந்த கம்பெனிஸ் வந்துட்டு இவ்வளோ எமிஷன்ஸ் வந்துட்டு எமிட் பண்ணுது, ஸோ இதனால வந்துட்டு இவ்வளோ பிரச்சனைகள் வந்து காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதை தான் வந்து உங்க ஒய்ஃபுமே வந்துட்டு பல வருஷம் முன்னாடி எதிர்த்து போராடினாங்க ஆரம்ப கட்டத்துல. பட் ஆனால் வந்து அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு விபத்துல வந்து அவங்க இறந்துறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு நிறைய சொல்றாங்க. ஃபாரின்ல அந்த கண்ட்ரி இப்படி தான் அழிஞ்சு போச்சு, இந்த கண்ட்ரி இப்படி தான் அழிஞ்சு போச்சு, டெல்லி இப்படி தான் மாறிட்டு வருது, கூடிய சீக்கிரம் வந்துட்டு டெல்லி இதே அழிஞ்சு போயிடும், அதே மாதிரி தமிழ்நாடும் வந்துட்டு ஆரம்பமாயிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த அந்த விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அந்த காசெல்லாம் சொல்றாங்க. சொன்னதுக்கப்புறம் ஃபைனலாக தாத்தா இந்த இடத்துல முடிவு பண்றாரு. சரி ரைட்ரா, நான் வரேன்டா, கம்மிங் பேக்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாரு. இந்தியன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நான் வந்து நாளைக்கு ஒரு லைவ் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைவ் வராரு. அடுத்த நாள் காலையில எல்லாம் நாடே பரபரப்பாக இருக்குது, பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் பரபரப்பாக இருக்காங்க. முக்கியமாக வந்து எஸ்.ஏ. சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பரபரப்பாக இருக்கார். ஏன்னா ஆல்ரெடி அவரோட ஒரு சின்ன ஒரு குட்டி வில்லன் போட்டு தள்ளுறாரு இல்லைங்களா, ஐயோ தாத்தா அடுத்து என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப கடுப்பில் வந்து பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்கும்போது தாத்தா வந்து லைவ் வராரு. லைவ் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த விஷயங்கள்லாம் இந்த லஞ்சம் ஊழல் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நான் வந்துட்டு ஒரு நாள் டைம் தரேன், இன்னைக்குள்ளே நீங்கள் திருந்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களை நான் எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனால் ஒருவேளை நீங்க லஞ்சம் ஊழல்லாம் பண்றவங்க யாராவது இருந்தீங்கன்னா, இன்னைக்குள்ள நீங்க திருந்தல அப்படின்னா, நாளையிலிருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு கவுண்டா வந்து நான் வந்து எண்ண ஆரம்பிப்பேன்னு சொல்லிட்டு, பாபா கவுண்டிங் மாரி இது வந்து இந்தியன் தாத்தா கவுண்டிங் ஒண்ணு போடுறாரு. போட்டு வந்துட்டு ஒரு நல்ல கருத்த சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து கட் பண்ணிடுறாரு. ஸோ இப்போ வந்துட்டு பேசிக்கா யாரும் பெருசா வந்து திருந்தலாம் மாட்டாங்க இல்லைங்களா? அந்த ஒரே ஒரு இது மேல யாரும் பெருசா கண்டுக்கவும் இல்ல. இந்த ஆளுக்கு என்னடா வயசான ஆளு, ஒரு 100 வயசுக்கு மேல இருக்கும். இந்த ஆள் வந்து என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு ஒரு மாரி அசால்ட்டா இருக்கிறாங்க. அங்க ஆரம்பிக்குது தாத்தாவுடைய ஃபர்ஸ்ட் ஒரு மர்டரு. அது எப்படி பண்ணாங்கன்னா நீங்களே வச்சுக்கோங்க. எப்படியோ பண்றாரு, மர்டர் பண்றாரு. இந்த இடத்துல தான் வந்து நமக்கு ஒரு பாட்டும் கூட ஆரம்பிக்குது. தாத்தா வராரு, கதற விட போறாரு, பாட்டு அப்படியே ஆரம்பிக்குது. பாட்டுலயே வந்துட்டு 2, 3 செய்கைலாம் தாத்தா பண்ணிட்டே வராரு, நோக்கு வர்மம் மூலமா. இந்த பாட்டுல பேரலா எத காட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியன் தாத்தா அவர்களுக்கும், சித்தார்த் அவர்களுக்கும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பாண்டிங் ஒண்ணு கிரியேட் ஆகுது. ஒரு ஒரு அப்பா மகன் அப்படின்ற ஒரு அந்தஸ்துல வந்து ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகுது. ஏன்னா, சேர்ந்து தான் ஒர்க் பண்றாங்க இல்லைங்களா? அவங்க தான் அவங்கள தான் அவங்களுடைய ஒரு மெயின் ஒரு டீம் இல்லையா? கோர் டீம் இல்லையா? அது கூட சேர்த்து நல்ல ஒரு பாண்டிங்கும் சித்தார்த்துக்கும் அவர்களுக்கும் நம்ம இந்தியன் தாத்தா அவர்களுக்கும் நல்ல ஒரு பாண்டிங் வந்து கிரியேட் ஆகுது. இந்த பாட்டுலயே பாட்டு கிட்டத்தட்ட முடியிற தருவாய் என்ன ஆகுதுன்னா, நம்ம ரகுல் பிரீத் சிங் சித்தார்த்துடைய மனைவி அவங்க வந்து பிரெக்னன்ட்டா இருந்தாங்க இல்லைங்களா? நான் சொன்னேன் இல்லையா ஸ்டார்ட்டிங்ல. ஸோ அவங்க வந்து இப்போ வந்து டெலிவரி பண்ணி ஒரு குழந்தைய வந்துட்டு பெத்தெடுத்துடுறாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு மான்டேஜா காட்டுறோம். காட்டுனதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற ஒரு ஃபங்ஷன்லாம் வருது. அந்த ஃபங்ஷன்ல சரி நம்ம இந்தியன் தாத்தா கூட இருக்கிறதுனால வந்து சித்தார்த் வந்து தாத்தா நீங்களே ஒரு நல்ல பேரா வைங்க அப்படிங்கும்போது தாத்தா ஒரு பேர் வைக்கிறாரு. என்ன பேருன்னா, சுபாஷ் சந்திர போஸ்ன்னு சொல்லிட்டு. ஏன்னா பார்ட் 1ல அந்த பையன் கமல்ஹாசன் பேர் வந்து அதான் வைப்பாங்க. அதான் ஷார்ட்டா சந்துருன்னு சொல்லுவாங்க. ஸோ பேசிக்கா அந்த பேர இங்க வந்துட்டு வைப்பாரு. வச்சோன்னே அந்த இந்த மியூசிக்லாம் நம்ம போடலாம். லா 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 அதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நல்லா எமோஷனல் சீன்ஸ்லாம் வந்து முடிஞ்சிருது. சூப்பர். என்னடா செமையா அப்படியே சூப்பரா போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அந்த பக்கம் எஸ்.ஏ. சூர்யா அவர்கள் பிளஸ் அவரோட அந்த உறவினர்கள், அவங்களோட உற்றார்கள்லாம் வந்து உட்கார்ந்து, என்னய்யா அந்த தாத்தா அப்படி பண்ணிட்டு இருக்கான், நம்ம இதே போப்போகுது, எப்படி வந்து போட தான் போறான், ஒண்ணும் வழி இல்லன்னு போகும்போது நம்ம மாஸ்டர் ஹெட்டா, மாஸ்டர் பிரெயின்னு சொல்லலாம். எஸ்.ஏ. சூர்யா என்ன பிளான் பண்றாருன்னா, கொஞ்சம் வேற மாதிரி வந்து ரிவெஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்த நாள் பேப்பர்ல பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர், அதாவது நம்ம பொலிட்டிக்ஸ்ல இந்த நல்லவர்ன்னுலாம் சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப அப்படியே பொறுக்கி எடுத்தா சில பல நல்ல பொலிட்டிஷியன்ஸ் இருப்பாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு பொலிட்டீஷியனை வந்துட்டு சாவடிச்சிடுறாங்க. ஆனா அப்படி செத்தவரு எந்த முறையில செத்துருக்காரு அப்படின்னா, இந்தியன் தாத்தா எப்படி கொலை பண்ணுவாரோ அதே ஸ்டைல்ல இந்தியன் தாத்தா வந்துட்டு அவரை வந்து கொன்னுட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. இதை பார்த்தோன்னே மக்கள் எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி, இந்தியன் தாத்தாக்கே அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம இந்தியன் தாத்தாவோட டீம் சித்தார்த்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, ஸோ அவங்களுக்கும் பெரிய அதிர்ச்சி. ஏன் இவரை நீங்க போய் கொலை பண்ணீங்க, அவர் நல்லவர் தான்னு சொல்லிட்டு கேட்கும்போது தாத்தா சொல்றாரு, இல்லை நான் எதுவுமே பண்ணலப்பா, நான் வந்து அந்த சைடே நான் போகலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்றாரு. போயிட்டு இருக்கு. அடுத்த நாளும் திருப்பியும் இதே மாதிரி இன்னொரு நல்ல பர்சன் வந்துட்டு கொல்லப்படுறாரு. இன்டைரக்டா எஸ்.ஜே. சூர்யா இந்தியன் தாத்தாட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ எப்படி என் ஆளுங்களை ஒவ்வொன்றா நீ கொல்ல ஆரம்பிச்சியோ கெட்டவன்னு சொல்லி, அதே மாரி நல்லவன் நல்லவன் பக்கம் தான் நீ நிக்கிற. உன் ஆளுங்களே நான் ஒவ்வொண்ணா கொல்ல ஆரம்பிக்கிறேன். ஆனா, அத நீ தான் கொல்றேன்னு சொல்லிட்டு மக்கள நம்ப வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு டிராமா, ஒரு ப்ளே வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ மக்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா எத நம்ப ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, இந்தியன் தாத்தா பேசிக்கா வந்து ஒரு சைக்கோ. அவர் வந்துட்டு கொலை பண்றது ரொம்ப பிடிக்கும். அவர் நல்லவர் கெட்டவர்லாம் பார்க்கறது கிடையாது. அவர் பாட்டுக்கு ரேண்டமா வந்துட்டு போட்டு கொன்னுட்டுருக்காரு. அவர் வந்து நாட்டுக்கு ஒரு தீமைன்றத கொஞ்சம் கொஞ்சமா வந்து எஸ்.ஜே. சூர்யா மக்கள் மத்தியில வந்து விதைக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த விதை பார்த்தீங்கன்னா, மக்கள் மத்தியில மட்டும் இல்ல, சித்தார்த்து அப்புறம் அவங்க டீம் கேங்குள்ளேயே வந்து கொஞ்சமா விதைக்கப்படுது. சித்தார்த்துக்கும் லைட்டா டவுட்லாம் வருது. தாத்தா ஏன் இப்படிலாம் பண்றாரு? சரியில்லையே, ஒரு மாரி இருக்கு. பட் எனிவேஸ் கொஞ்சம் things are not going good between them அப்படின்ற மாரி போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சித்தார்த்தோட அப்பாவே வந்து கொல்லப்பட்டாரு. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, அவர் வந்து அந்த எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒன் ஆஃப் the ஒரு ஆளா இருந்தாருன்னு சொல்லிட்டு. ஸோ அவரே வந்து கொல்லப்பட்டாரு. சேம் இந்தியன் தாத்தா தான் கொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாமே இருக்கு. அந்த இந்தியன் தாத்தா எப்படி கொலை பண்ணுவாரோ, அந்த நோக்குவரம் வச்சு, அப்புறம் அந்த இதெல்லாம் எழுதுவார் இல்லைங்களா, அந்த இதெல்லாம் அது எல்லாமே சேர்த்து இருக்குன்றனால சித்தார்த்து ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் உச்சிக்கே போயிடுறாரு. உங்களை நான் அப்பா மாதிரி நினச்சேன், கடைசியில் எனக்கு அப்பா இல்லாமல் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு நம்ம தாத்தாவை பிடிச்சி அந்த கேள்வி கேட்குறாரு. தாத்தாவுக்கும் ஒன்றுமே புரியல. ஏய் நான் எதுவுமே பண்ணலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி பாவமாக அந்த பக்கம் இருக்காரு. ஃபைனலாக நீங்கள் வீட்டை விட்டு போங்க, நீங்கள் வேணவே வேணாம், என் மூஞ்சிலே முழிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அமுச்சு விட்டுறாரு. ஏன்னா இந்த பக்கம் போனால் வெளில போனால் எல்லாருமே வந்துட்டு கோபேக் இந்தியன்னு சொல்கிறாங்க. சரி பையன் மாதிரி ஒருத்தனை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம், அவனும் வந்துட்டு போன்றான். இதுதான் நான் கம்முன்னு சைனாலே இருந்திருப்பேன், இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு தான் நான் போனேன், திருப்பி என்னை இழுத்து விட்டு இப்படி பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு தாத்தா ஒரு பக்கம் ஒரு மாதிரி திருப்பியும் ஒரு கில்ட்டுக்குள்ளே மாட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. அந்த டைமில் போலீஸ்லாம் வந்துடுது. சித்தார்த்தே வந்து ஆக்சுவலாக வந்து மாட்டி விட்டுறாரு தாத்தாவை. இங்கே தான் இருக்கான் வந்து பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்லாம் வந்துடுது. அதுக்கப்புறம் அங்கேருந்து தாத்தா எஸ்கேப் ஆகி அந்த ஒத்த சக்கரம் அந்த அந்த இதெல்லாம் வந்துட்டு ஓட்டுறா. அப்படி ஓட்டி ஓரளவுக்கு அப்படி இப்படி தப்பிச்சு தப்பிச்சு போனதுக்கப்புறம் ஃபைனலாக வந்துட்டு ஹார்பர் பக்கத்தில் போயிடுறாரு. இப்போ கப்பலில் தப்பிச்சு போயிடலாம் தாத்தா. அந்த டைமில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் வீட்டிலேருந்து ரகுல் பிரீத் சிங் வந்து கால் பண்ணுறாங்க. என்ன கால் அது அப்படின்னா, பையனை, அதாவது பையன் பிறந்தான் இல்லைங்களா சித்தார்த் அவர்களுக்கு. ஸோ பையனை வந்து கடத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கால் பண்ணுறாங்க. அதை கேட்ட தாத்தா வந்துட்டு திருப்பியும் இப்போ ரெண்டு முடிவு எடுக்கணும். ஒன்று தப்பிச்சு போனால் போயிடலாம், பிரச்சனை இல்லை. இல்லை இந்த பக்கம் பார்த்தா வந்துட்டு தான் ஒரு பேரனா நினச்ச ஒருத்தன், அவர் வந்து ஒரு பையனா நினச்ச ஒருத்தனுடைய குழந்தை வந்துட்டு ஆபத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி ரைட் ஓகே திருப்பி கம்மிங் பேக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த இடத்துல ஒரு கட்டிங், ஒரு கட் போடுறோம். கட் போட்டதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சித்தார்த்து திருப்பியும் வந்து பையனை தூக்கிட்டான்னு சொல்லிட்டு அவர் அந்த பக்கம் எல்லாம் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. பட் எனிவேஸ் என்ன பண்ணுறது அவருக்கும் தெரியல. மீன்வைல் ஃபைனலாக வந்துட்டு எஸ்.ஏ. சூர்யா அவர்கள் வந்து எதிர்பார்த்த மாதிரியே இந்தியன் தாத்தா வந்து அந்த பையனை காப்பாத்துறதுக்காக வந்துட்டு அவரோட ஏரியாவுக்கு வந்துடுறாரு. வந்தோடனே அந்த நடக்குது, நீ வா வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அங்கே பார்த்தா வந்துட்டு இது ஒரு ஃபைட் நடக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சண்டையெல்லாம் அப்படியே லைட்டாக ஆரம்பிக்குதெல்லாம் போடுறாங்க. பட் ஆனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்தியன் தாத்தாவுடைய அந்த வர்மம் வந்து வேலை செய்யாம போயிடுது. ஏன்னா எல்லாரும் வந்து அந்த வர்மா ப்ரூஃப் அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டுறாங்க. ஒன்றும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா, எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் வந்துட்டு வர்மம்லாம் கற்று வச்சு தாத்தாக்கு அப்படியே டுமில் டுமில்னு போடுறாரு. தாத்தாக்கு இப்போ லாக் ஆகிடுது. அவர் கை வராமல் போயிடுது. ஒன்றும் வரமாட்டேங்குது. இப்போ கிட்டத்தட்ட தாத்தா வந்துட்டு கீழே தரையிலே வந்து உட்காந்துடுறாரு. ஐயோ என்னடா அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து எஸ்.ஜே. சூர்யா ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணுறாரு. கூட்டுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே நம்ம தாத்தாவுடைய ஒய்ஃப் சோபனாவா சாரி அவங்க அவங்க அங்கேருந்து வராங்க. வந்துட்டு அவங்கள பிடிச்சி இந்த பக்கம் போடுறாங்க, கீழே தள்ளி விட்றாங்க. அவங்களும் கிட்டத்தட்ட ஏஜ் ஆகிடுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தாக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் ஒரு நல்ல ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இவருக்கு ஒரு 103 7 வயசுனா அவங்களுக்கு ஒரு 80 75 அந்த வயசு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது 2 பேரும் மீட் பண்ணுறாங்க. 2 பேருமே ஷாக். இவருக்கே நம்ப முடியல, நீ என்னம்மா நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியான்ற மாதிரி பார்க்குறாங்க. இப்போ ஒரு ரீசன் இருக்கணும் இல்லைங்களா, எதுக்கு உயிரோட வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை வந்துட்டு ஆல்ரெடி அந்த போராட்டத்தில் அதெல்லாம் ஒரு பிரச்சனையாச்சுல்ல, அந்த போராட்ட டைம்லேயே வந்துட்டு எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் வந்து இவங்கெல்லாம் போட்டு தள்ளியிருக்கணும். ஆனால் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் புருஷன் வருவான், உங்க எல்லாத்தையும் வந்து விடமாட்டான்ற மாதிரி அவங்க சொன்னோன்னா வந்துட்டு இவருக்கு கொஞ்சம் ஒரு கில்ட்டு. பேசிக்காக வந்து இது பாகுபலியிலேருந்து உருவான ஒரு லைன் தான். ஸோ யாரும் கோச்சுக்க வேணாம், அது அதே லைன் தான். எப்படி வந்து அனுஷ்கா அங்கே வந்துட்டு ஒரு மாதிரி என் மகன் வருவான்டா உன்னைய வந்து போட்டு தள்ளுவானான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறதுனா, அதே மாதிரி என் ஹஸ்பண்ட் வருவாரா உங்களெல்லாம் தீர்த்துக்கிட்டு வரான்னு சொல்லிட்டு இவர் வந்து இன்னும் உயிரோட வச்சு விட்டு வச்சிருக்காரு. ஏன்னா எப்போ ஹஸ்பண்ட் வருவான் பார்க்குறேன் நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அதனால அதுக்காண்டி வந்துட்டு விட்டு வச்சிருக்கா. அப்படி கொஞ்சம் சில்லியாக இருக்கோ, சரி பரவாயில்ல அப்படி கேளுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது 2 பேருக்கும் திருப்பியும் ஒரு பரஸ்பரம் 2 பேரும் பார்த்துக்கிறாங்க. ஒரு அந்த எமோஷனல் இதெல்லாம் ஆகுது, ஐயோன்ற மாதிரி ரொம்ப இவ்வளோ நாள் பிரிஞ்சு அந்த மாதிரிலாம் சில எமோஷனல் சீன்ஸ்லாம் போயிட்டுருக்கு. போயிட்டு இருக்கும்போது ஃபைனலாக வந்து இப்போ எஸ்.ஜே. சூர்யா வந்து சரி போதுண்டா போதுண்டா பேசினது, என்னடா தாத்தா வராரு கதை விட போறாருலாம் பாட்டு பண்ணி நான் ஒன்றும் கதறவே இல்லையடா அப்படின்ற மாதிரிலாம் டைலாக்லாம் விட்றாரு. அதுக்கப்புறம் தாத்தாவை வந்து ஃபைனலாக வந்துட்டு க்ளோஸ் பண்ண போகும்போது எஸ்.ஜே. சூர்யாவோட அடியாட்களாக இருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களுடைய ஃபோனுடைய அந்த நோட்டிஃபிகேஷன்லாம் டிங் டொங் டொங் டொங்னு சவுண்ட்லாம் அடிக்குது. என்னடா அது சவுண்ட் அடிக்குதுன்னு சொல்லிட்டு சரி எடுத்து பார்த்தா பார்க்கிங் டாக்ஸ் யூடியூப் சேனலில் வந்துட்டு ஒரு வீடியோ புதுசாக போஸ்ட் ஆயிருக்கு. இது என்னடா புதுசாக வீடியோன்னு சொல்லிட்டு சரி, ஏன்னா அது டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் அவ்வளோ டக்குன்னு வந்திருக்கு, ஒரு லைவ் மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னோடனே எஸ்.ஜே. சூர்யாவுக்கு வந்து அவருக்கும் ஒரு கியூரியாசிட்டி வந்துடுது. என்னடா அது என்னமோ வந்திருக்கு அவன் சேனலில், சரி ஓகே போகிறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு போய் சாவுன்னு சொல்லிட்டு அவரும் ஆன் பண்ணுறப்ப அதில் உள்ள போய் பார்த்தா இந்த கொலையெல்லாம் வந்து இந்தியன் தாத்தா பண்ண மாதிரி மேக் பண்ணி ஒரு விஷயம் பண்ணாங்க பார்த்தீங்களா. ஸோ அது எல்லாமே வந்துட்டு வீடியோ ப்ரூஃபாக வந்துட்டு சித்தார்த் வந்து அந்த டிவியில் வந்து அந்த சேனலில் வந்து ப்ளே பண்ணுறாரு. பார்த்தோன்னா மக்கள் எல்லாத்துக்கும் வந்துட்டு அடடா சார் நம்ம போய் தப்பு பண்ணிட்டோம்டா, தாத்தாவை போய் தப்பாக நினச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பக்கம் ஒரு எமோஷனாக மாற, அதுக்கப்புறம் அந்த மனிஷா கோயிலெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு இது கொடுத்தாங்க இல்லைங்களா, ஒரு வீடியோ, அந்த வீடியோவும் வந்துட்டு அந்த யூடியூப்ல வந்து ப்ளே ஆகுது. அவங்க ஒய்ஃப் இவங்க வந்து பேசினது, அப்புறம் வந்து சீக்ரெட்டாக சித்தார்த்து போய் வந்துட்டு விசாரிச்சுட்டு வந்து அவர் வந்து அண்டர் கவர் பண்ணி பார்த்த அந்த கம்பெனியை பற்றின கெட்ட விஷயங்கள், அந்த காற்று போய் எல்லாம் எப்படி பாதிக்கப்படும், உங்கள் வீட்டில் உங்களோட குழந்தைகள் ப்ளஸ் எல்லாரும் வந்துட்டு அந்த காற்றை சுவாசிச்சா எப்படி பாதிக்கப்படுவாங்க மாதிரி பெரிய ஒரு இந்த கத்தி படத்தில் அந்த ஒரு இன்டர்வல் முன்னாடி வரும் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி பயங்கரமான செக்மெண்ட் ஒன்று வந்து அங்கே வந்து நடக்குது.
நடந்தோடனே எஸ் எஸ் அதெல்லாம் பார்த்து சிரிச்சுட்டு, அட போங்கடா அவங்க முட்டா பசங்கடான்னு சொல்லிட்டு அவர் ஒரு சைக்கோத்தனமாக அவன் பேச, கடைசியாக இந்தியன் தாத்தாவை பார்த்து எல்லாரும் வந்துட்டு கண்ணை வச்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே இந்தியன் தாத்தா முன்னாடி நின்னவங்க அப்படி இந்தியன் தாத்தாவோட பின்னாடி போய் நின்றுட்டு இந்தியன் தாத்தாக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே எஸ் எஸ் சூர்யாவுக்கு ஒரு மாதிரி ஒன்றுமே புரியல. ஏய் what is ஹேப்பனிங்கா அப்படின்னு மாதிரி பார்க்காரு. பார்த்தா வந்து அடியாட்களுக்கும் ஃபேமிலி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அவங்களும் குழந்தையெல்லாம் இருக்கும்ல. ஸோ அவங்களும் வந்துட்டு எஸ் ஜே சூர்யாவை அவ்வளோ பெரிய வில்லனாக வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு தாத்தாக்கு சப்போர்ட் பண்ணி நின்றுறாங்க. இது போய்கிட்டு இருக்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த சீன் நடந்ததே வந்து ஒரு தேட்டருக்குள்ளே தான். ஸோ தேட்டரோட ஸ்க்ரீனை கிழிச்சிக்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டு மக்கள், நம்ம சித்தார்த்த படம் எல்லாம் வந்துடுது. ஃபைனலாக வந்துட்டு எஸ் ஜே சூர்யா மக்களிடம் ஒப்படைக்கப்பட்டார்ன்ற மாதிரி முடிச்சுட்டு அந்த இடத்துல அப்படியே ஒரு டிப் டு பிளாக் போட்டு அந்த சீனை முடிக்கிறோம். திருப்பி கட் பண்ணி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கடைசியில் போலீஸ்லாம் நிற்கிது. நம்ம மெர்சல் கிளைமேக்ஸ் மாதிரி வந்துட்டு ப்ரெஸ் முன்னாடி வந்துட்டு பேசிகிட்டு இருக்காரு தாத்தா. என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து கொல்றது இது பண்ணுறது தான் பெரிய ஒரு வெப்பன் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது எல்லாத்தையும் விட சோஷியல் மீடியான்றது தான் வந்து பெரிய ஒரு வெப்பனும் உங்கள் எல்லார் கையிலையுமே இருக்குது. அதை வந்து ப்ராப்பராக யூஸ் it wisely அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஜெயிலுக்கு டாடா காமிச்சிட்டு போகிறாரு. ப்ளஸ் ஒய்ஃப் கூட பார்க்குறாங்க. அந்த ஒரு மீட்டிங்லாம் நடக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சித்தார்த்தோட குழந்தை வந்து தாத்தாவை பார்த்து ஏய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா மாதிரி ஒரு ரியாக்ஷன் விட்றாங்க. விட்டோன்னே அங்கே ஒரு டிப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலிம் பை raj riz ஃபோராக இருக்கோ, சரி ஃபிலிம் பை சங்கர்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு பேர் வருது. முடிச்சா இப்போ வந்து ஒரு போஸ்ட் கிரெடிட் சீன். ஏன்னா நம்ம சொல்கிற எல்லா கதைகள்லையுமே வந்து ஒரு போஸ்ட் கிரெடிட் சீன் வைப்போம் இல்லைங்களா? ஸோ இதில் என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பியும் அதே மாதிரி ஒரு கிச்சன் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து பயங்கரமான ஒரு கொலை நடந்திருக்கு. போலீஸ்லாம் வந்து அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டி பயங்கரமாக நாயெல்லாம் ஒட்டி, யார் இது, தாத்தா திருப்பி ஆரம்பிச்சிட்டாரா, ஜெயிலில் தான் இருக்காரு, அவர் எப்படி இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கொஸ்டின்லாம் எழுப்பிட்டு இருக்காங்க. தாத்தா ஜெயிலில் விட்டு வந்து திருப்பி பண்ணிட்டு போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு போய் ரொம்ப ஆராய்ஞ்சு அதெல்லாம் பண்ணி பார்க்கும்போது சமையல் ரூமில் ஒரு அண்டாவோட மூடியில் வந்துட்டு என்னமோ அந்த டப்பா பெரிய பராத் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து என்னமோ எழுதி போட்டிருக்கு. அது என்னடான்னு சொல்லிட்டு இப்படி திருப்பி பார்க்கும்போது அதில் வந்து கபீம் குபாம் அப்படின்னு எழுதியிருக்கு. இப்போ பேரலாக கட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தார்த் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு இடத்துல வந்து ரொம்ப அந்த உடஞ்சி உட்காருவாருன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த டைமில் வந்துட்டு அவரோட சிஸ்டம் வந்துட்டு ஏதோ ஒன்று டைப் பண்ணிட்டே இருப்பார். இதெல்லாம் பேரலாக நம்ம காட்டிகிட்டே இருக்கோம். டைப் பண்ணுறாரு என்னமோ, டைப் பண்ணதுக்கப்புறம் இந்த பக்கம் இதையும் காட்டுறோம். இந்த பக்கம் வந்து அந்த பராத்தை எடுத்து பார்க்கும்போது குபாம் கபீம் கபீம் குபாம்ன்ற மாதிரி எழுதியிருக்கு. பார்த்தோன்னே சஃப சஃபியா ஆ சஃப எஸ், இது வந்து ஒரு அன்னியன் டச்சு. ஸோ சித்தார்த் அந்த பக்கம் என்ட்ரு அமுக்குறாரு. அமுக்குறோன்னே கவலைப்படாதே சகோதரா, அனைவரும் கருட புராணத்தின்படி தண்டிக்கப்படுவாருன்னு சொல்லிட்டு வருது. வந்தோடனே பிஸ்குன்னு அந்த ஸ்க்ரீன் மூடிடுது. அந்த பிரெயின்குள்ளே போய் அந்த விஎஃப்எக்ஸ்லாம் காட்டுவாங்க இல்லைங்களா அன்னியன் படத்தில். ஸோ அதெல்லாம் நம்ம காட்டுறோம். காட்டினோடனே முடிஞ்சு போச்சு. ஸோ இதுதான் வந்து மேட்ரு.
ஸோ யா, இதான் வந்துட்டு எண்ட் ஆஃப் indian 2 உடைய செகண்ட் ஹாஃப். ஸோ ஓவரால் இதுதான் எங்களுடைய வெர்ஷன் ஆஃப் indian 2. இதை நாங்கள் ஏதோ உட்காந்து மாசக்கணக்கில் யோசிச்சு இதெல்லாம் பேசணும்னு நீங்கள் யாரும் நினச்சிக்கோங்க. ஜஸ்ட்டு படம் பார்த்ததுக்கப்புறம் சரி நம்ம பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 1 மணி நேரத்தில் 1.5 மணி நேரத்தில் சில விஷயங்கள்லாம் பேசி அப்படியே ஒரு மாதிரி கோர்த்து கொடுத்த விஷயம் தான். ஸோ அவ்வளோதான், மற்றபடி பேசலாம் எதுவும் கிடையாது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து கீழே ஏதாவது கமெண்ட் போடுங்க. ஸோ that இந்த மாதிரி வேறு ஏதாவது படத்துக்கு நான் வந்து what if version இன்னும் போடணுன்ற ஒரு உத்வேகம் எங்களுக்கு வரும். Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until thank you, bye.